வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். மதுரவாசல் கிராமத்தில் ஸ்ரீ வாராகி அம்மன் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் மதுரவாசல் கிராமத்தில் ஸ்ரீ வாராகி அம்மன் திருக்கோவில் புதிய கோபுரத்துடன் சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டது. இத்திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. இதை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை முதல் பகவத் பிரார்த்தனை, அனுக்ஷை, சங்கல்பம், அங்குரார்ப்பணம், வாஸ்து ஹோமம், கலசஸ்தாபனம், ஸ்ரீ வாராகி அம்மன் பிம்பஸ்தாபனம் பிரதிஷ்டை, கணபதி பூஜை, லக்ஷ்மி பூஜை, நவகிரக பூஜை, யாகசாலை பூஜைகள், பிரதான ஹோமம், அஷ்ட மருந்து சாற்றுதல், புண்ணியாகவசம், கோ பூஜை உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று காலை 10 மணிக்கு மகாபூர்ணாகூதி, யாத்ரா தானம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் மங்களவாத்தியம் முழங்க தாசரதி பட்டாச்சாரி தலைமையில் வேத விற்பனர்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை ஊர்வலமாக கொண்டு வந்தனர். காலை 10:30 மணிக்கு விமான கோபுரத்திற்கும் 11 மணிக்கு மூலவருக்கும் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகத்தை செய்து வைத்தனர். இதன் பின்னர் மகா அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் தீர்த்தம், பிரசாதம், அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வாராகி அம்மன் மங்களவாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை MS Varadarajan Iyengar தலைமையில் கிராம பொதுமக்களும் விழா குழுவினர்களும் பக்தர்களும் சிறப்பாக செய்திருந்தனர். நாளை முதல் 48 நாட்கள் மண்டலாபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது.
ஒரு நிமிஷம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.